வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து பாசி பருப்பை வச்சு ஒரு கத்திரிக்காய் போட்டு ஒரு இட்லி சாம்பார் செய்யலாம். பாசி பருப்பு இட்லி சாம்பார் இது. ஃபஸ்ட்டு பாசி பயிரை நல்லா எடுத்து வந்து நல்லா கழுவி வச்சோம். சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் பாசி பயிரை எடுத்து நல்லா கழுவிட்டு இதுமாரி குக்கரில் போட்டுக்கணும். போட்டுக்கின்னு அப்புறம் கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் என்ன பண்ணணும், கழுவிட்டு அரிஞ்சு வச்சுருக்கிறோம் பாருங்கள். கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் இதில் போட்டுக்கணும். இது சட்டுன்னு செஞ்சிடலாம். போட்டுட்டு பெருங்காயத்தூள் நல்லா கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கலாம், வாசனையாக இருக்கும். அப்போ தான் பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். உரித்து வச்ச பூண்டு ஒரு நாலு பல்லு போட்டுக்குவோம். ஒரு ஒரு பிஞ்ச் அளவு சீரகம் போட்டுக்கணும். அப்புறம் வந்து மஞ்சத்தூள் இதுதான் போட்டுட்டு தண்ணி ஊற்றி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை வந்து அடுப்பில் வச்சுட்டு தாளிப்பு கொடுக்க வேண்டியது தான். இதை அடுப்பில் வச்சிடலாம். வணக்கம். இப்போ வந்து நம்ம அந்த சாம்பார் வந்து ஒரு பக்கம் வெந்தினே இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா, அடுத்தது தாளிக்கிறதுக்காக பெருஞ்சீரகமும் இந்த பூண்டையும் கொஞ்சமாக நசுக்கி வச்சுக்கணும். இது கூட கடுகும் கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம இப்போ தாளிக்க போகிறோம். இப்போ அதுக்காக ஒரு சின்ன உரல்ல பூண்டும் பெருஞ்சீரகத்தையும் நுணுக்கிக்குவோம். இது தாளிப்புக்கு தான். கொர கொரப்பாகவே நுணுக்கிக்கலாம். நம்ம ரொம்ப மையணும்லாம் இல்லை, அப்படியே சும்மா கொஞ்சமாக பூண்டு நசுக்கண்டும் போதும், அப்படியே எடுத்துக்கலாம். இது கூட கருவேப்பிலையும் கடுகும் போட்டு இப்போ வெந்திருக்கிற சாம்பாரை நம்ம தாளிக்கணும். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியை ஒன்று வச்சுருவோம் ஸ்டவ்வில். வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம் தாளிக்கிறதுக்கு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுக்குவோம். உடனே வந்து இந்த இடித்து வச்ச பாருங்க பூண்டு பெருஞ்சீரகம், இது மாதிரி போட்டு செய்யுங்க, அவ்வளோ வாசனையாக இருக்கும் அந்த சாம்பார் சாப்பிட்றதுக்கு. அதை போட்டுட்டு உடனே வந்து கறிவேப்பிலையும் போட்டுடணும்.
இப்போ பாருங்கள், இது தாளிக்கக்குள்ளேயே நல்லா வாசனை வந்துடணும். பூண்டு வதங்குது இல்லைங்களா, பூண்டும் அந்த பெருஞ்சீரகம் எல்லாம் சேர்ந்து வதங்கக்குள்ளே, கருவேப்பிலை எல்லாம் வதங்கக்குள்ளே இந்த வாசனையே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இது போட்டு அந்த சாம்பாரில் தாளித்தா நல்லா வாசனையாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா, வேக வச்சுருக்கிறோம் பாருங்க, நல்லா அந்த சாம்பாரில் ஊற்றி தாளிக்க வேண்டியதுதான். இப்போ வந்து வெந்துருச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி குக்கர்லேருந்து இதை எடுத்துருவோம். எடுத்துட்டு இதை பாருங்க, சாம்பார் எப்படி நல்லா மழை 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 மழைன்னு ஆயிடுச்சு. பருப்பும் நான் வந்து பருப்பை தனியாக வைக்கல. பருப்பு, இந்த கத்திரிக்காய், தக்காளி எல்லாமே வந்து கத்திரிக்காய் எல்லாத்தையும் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் ஒப்பாக தான் போட்டு வேக வச்சோம். இதை நல்லா இப்படி ஒரு கரண்டி எல்லாம் இப்படி ஒரு கலக்கு கலக்குனாலே போதும். மத்து போட்டு கடைய கூட தேவையில்லை. நல்லா மழை மழைன்னு மஞ்சு போச்சு பாருங்க, வெந்து போச்சு. அதனால் அது நல்லா இதுவாகிடுச்சு, குழஞ்சி போச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம தாளித்து வச்சுக்கிறோம் பாருங்க. இந்த டைமில் நம்ம தாளித்து வச்சுருக்குறோம் இல்லைங்களா, இதை போட்டு தாளிச்சிட வேண்டியது தான். வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், வாசனையான சுவையான பாசி பயிறு இட்லி சாம்பார் சூப்பராக இருக்குது பாருங்கள். பாசி பயிறு இட்லி சாம்பார். இது இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். இது போல் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.